மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Geo World என்ற யூடியூப் தளத்தினூடாக மிக நீண்ட காலத்திற்கு பின்னர் மீண்டும் ஒரு குட்டி வீடியோவில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி பிள்ளைகள். இன்றைய இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த சிபிஐ கல்வி நிறுவனம் வவுனியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான கல்வி நிலையங்களில் ஒன்று இந்த சிபிஐ கல்வி நிறுவனம். இந்த சிபிஐ கல்வி நிறுவனத்தின் நிகழ்நிலை வகுப்பு, அதாவது Zoom செயலி மூலமான எனது வகுப்பறை தொடர்பான வழிகாட்டுதல்கள் மற்றும் அறிவுறுத்தல்களை வழங்குகின்ற ஒரு வீடியோவாக இன்றைய இந்த குட்டி வீடியோ இருக்க போகுது பிள்ளைகள். இந்த வீடியோவில் சொல்லப்படுற விடயத்தை உள்வாங்குங்கோ, உங்களுக்கு பயன்படாட்டிக்கும் உங்களுடைய தம்பி தங்கைகள், அண்ணன் அக்காமார், உறவினர்கள் பயன்படக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி உதவ வேண்டும் என வேண்டிக் கொண்டு நேரடியாக விடயத்துக்குள்ள போகிற பிள்ளைகள். இந்த Zoom மூலமான கற்பித்தலை நான், என்னுடைய பெயர் நவராஜ், வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தில் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். நான் எதிர்வரும் வாரங்களில் Zoom கிளாஸை உத்தியோகபூர்வமாக மீண்டும் ஆரம்பிக்க இருக்கிறேன். அந்த வகையில் 5 பிரிவுகளாக இந்த Zoom class நடைபெற இருக்கு. அதில் முதலாவது பார்த்தீங்கன்றா பிள்ளைகள், AL 2025ஆம் ஆண்டுக்குரிய புவியியல் வகுப்பு நடைபெற இருக்கு. 2025ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சையை எழுதுகின்ற கலைப்பிரிவு மாணவர்களுக்கான புவியியல் ஜியோகிராபி கிளாஸஸ் நடைபெற இருக்கு. இரண்டாவது AL 2026ஆம் ஆண்டு கலைப்பிரிவு மாணவர்களுக்குரிய புவியியல் வகுப்புகள் நடைபெறவிருக்கின்றன. மூன்றாவது தரம் 11 2025ஆம் ஆண்டு பரீட்சையை எழுத வேண்டிய, அதாவது இந்த மூன்றாம் தவணை பரீட்சை முடிவடைந்து அடுத்து வருகின்ற பரீட்சை காபோத சாதாரணதர பரீட்சையை எழுதவிருக்கின்ற இந்த ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சையை எழுதவிருக்கின்ற மாணவர்களுக்குரிய வரலாறு வகுப்புகள் நடைபெறவிருக்கின்றன. மூன்றாவது. நான்காவது தரம் 11 கிரேட் 11, அதாவது 2025ஆம் ஆண்டு அடுத்த ஆண்டுக்குரிய இப்ப தரம் 10ல மூன்றாம் தவணை பரீட்சையை எதிர்கொள்ள இருக்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மாணவர்களுக்குரிய 11ஆம் ஆண்டுக்குரிய வகுப்புகள் ஆரம்பமாகவிருக்கின்றன. அப்ப கிரேட் 11 2025 history classes. அதே போன்று 2025ஆம் ஆண்டு தரம் 10க்குள் நுழையவிருக்கின்ற மாணவர்கள், தற்போது 9ஆம் ஆண்டு மூன்றாம் தவணையில் இருக்கின்ற மாணவர்கள் மூன்றாம் தவணை முடித்து 10ஆம் ஆண்டுக்கு வருவார்கள். அடுத்த வாரம் முதல் அந்த மாணவர்களுக்குரிய 10ஆம் ஆண்டு சிலபஸ் ஆரம்பமாகுது. வரலாறு பாடம் 2025ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு தரம் 10க்குள்ள நுழைய இருக்கக்கூடிய மாணவர்களுக்குரிய வகுப்பறையாக அது இருக்கும். இந்த வகுப்பறை தொடர்பான மேலும் சில அறிவுறுத்தல்களை வழங்கலாம் என்று நினைக்கிறேன். பாருங்க, இந்த AL 2025 geography class வந்து பார்த்தீங்கன்னா வாரம் 4 மணி நேரம் வகுப்பு நடைபெறும். முழு பாடத்திட்டத்தையும் உள்ளடக்கியதாக வகுப்பறை நடைபெறும். அதை விட இந்த வகுப்பறை முழுவதும் கட்டணம் செலுத்தப்பட்ட வகுப்பறை என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். வாரம் 4 மணித்தியாலம், ஆகவே கட்டணம் மாதத்திற்கு 1200 ரூபாய். அதே போல AL 2026 புவியியல் வகுப்புகள் நடைபெற இருக்கின்றன. வாரம் 4 மணி நேரம் வகுப்புகள் நடைபெறும். முழு பாடத்திட்டத்தையும் உள்ளடக்கியதாக வகுப்புகள் நடைபெறும். கட்டணம் 1200 ரூபாய் மாதத்துக்குரிய கட்டணம். தரம் 11 காப்போது சாதாரணதர பரீட்சையை எதிர்கொள்ளவிருக்கின்ற மாணவர்களுக்கு வாரம் 3 மணி நேரம் வகுப்புகள் நடைபெறும். துரித மீட்டல் வகுப்புகளாக நடைபெறும். வினாத்தாள் வகுப்புகள் இடம்பெறும். கருத்தரங்காக வகுப்புகள் ஒழுங்குபடுத்தி கொண்டு செல்லப்படும். கட்டணம் 1000 ரூபாய் ஒரு மாதத்துக்குரியது. அதே போன்று தரம் 11 தற்போது 10ஆம் ஆண்டில் இருந்து அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு தரம் 11க்குள் நுழையவிருக்கின்ற மாணவர்களுக்குரிய வகுப்பு வாரம் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறும். முழு பாடத்திட்டத்தையும் உள்ளடக்கியதாக வகுப்பு நடைபெறும். மூன்றாம் தவணை பரீட்சை இருக்கல்லவா, தரம் 10 மூன்றாம் தவணை பரீட்சை இருக்கல்லவா, அந்த பரீட்சைக்குரிய வழிகாட்டல் வகுப்புகளும் நடைபெறும். கட்டணம் 1000 ரூபாய். அதே போன்று தரம் 10 2025ஆம் ஆண்டு தரம் 10க்குள் காலடி எடுத்து வைக்கின்ற மாணவ செல்வங்களுக்குரிய தமிழ் மொழி மூல வரலாறு பாட வகுப்பு வாரம் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறும். முழு பாடத்திட்டத்தையும் உள்ளடக்கியதாக வகுப்பு இடம்பெறும். தரம் 9 மூன்றாம் தவணை பரீட்சைக்குரிய வழிகாட்டல் வகுப்புகள் நடைபெறும். கட்டணம் 1000 ரூபாய். ஸோ 5 பிரிவுகளாக இந்த வகுப்புகள் இடம்பெறவிருக்கின்றன பிள்ளைகள். அது தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கியிருந்த நான். அதை விட முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துல்லியமானதும் தெளிவானதுமான வகுப்பறையாக எங்களுடைய வகுப்பறை வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு.
அதை விட ரெக்கார்டிங், ஒரு வகுப்பு முடிஞ்ச உடனே அந்த வகுப்பில் போதிக்கப்பட்ட விடயங்களுடைய ரெக்கார்டிங் குரூப்பில் அனுப்பி வைக்கப்படும். மூன்றாவது, இலகுவானதும் நெகிழ்ச்சியானதுமான நேர அட்டவணையை உள்ளடக்கி உங்களுக்குரிய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் இடம்பெறும். ஆகவே மாணவ செல்வங்களே, நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த பகுதியிலிருந்து கற்கவிருக்கின்ற மாணவர்கள், நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழ் மொழி மூல மாணவர்கள் இணைந்து கொள்ள முடியும். இணைந்து கொள்வதற்கு நீங்கள் 077 780 1766 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்றா, ஒன்று முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரை அனுப்ப வேண்டும், பெயர். ரெண்டாவது உங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கம், வாட்ஸ்அப் இலக்கத்தை அனுப்பணும். மூன்றாவது எந்த தரம், கிரேட், இப்போ ஏஎல் AL 2025. நாலாவது என்ன பாடம், அஞ்சாவது எந்த இடம், பிளேஸ், இடம் ஆகிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் இலக்கம் 077 780 1766 என்ற இலக்கத்துக்கு வந்து தொடர்பை ஏற்படுத்துங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த வகுப்பறை நடைபெறவிருக்கின்ற அதே நேரம் புவியியல் மற்றும் வரலாறு தொடர்பான சின்ன சின்ன குட்டி வீடியோக்களையும் தொடர்ந்து வழங்கலாம் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே 1000க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த Geo World என்ற யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறீங்க. நன்றிகள். மேலும் இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டி இன்னும் ரீச் ஆகிறதுக்கு வழி ஏற்படுத்தி தரணும் என்று வேண்டிக் கொள்வதோட, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்பதையும் வேண்டிக் கொண்டு இந்த குட்டி வீடியோவை இனிதே நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு குட்டி வீடியோவில் உங்களை சந்திப்பேன்.